தன்ன நானே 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 தன்னானே தான நானே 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 தன்ன நானே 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 தன்னானே தான நானே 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 தான நானே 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 தன்னானே தன நானே நானே நானே.
ஆ
கோவக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. கோவக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
ஆ
சிரிச்சிடுவார் மறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் மறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோவக்கார ஆனா கோவக்கார அவரு கோவக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
என்னங்க சொல்றீங்க?
கோவமே வராது.
ஆ எங்க இங்க சிரிச்சுக்கிட்டே இருக்காருங்க.
அங்க சிரிக்கிறாரு.
அங்க பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு பாருங்க. நீங்க டான்ஸ் போடுங்க, ஒரு டான்ஸ் கொடுத்துருங்க அவருக்காக. போட் அக்கா உங்க ஸ்டெப்.
தண்ணி ஓட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்ல. தண்ணி ஓட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்ல. தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தங்கம் என்ன கூப்பிடுவார். தண்ணி போட்டு ஆனா தண்ணி போட்டு அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்ல. சும்மா சும்மா பண்ணு,
என்னது இது? ஆஹா என்ன என்ன?
சும்மா வெளியே போறேன், ஓடி
ஆ சும்மாதாங்க, சும்மாதான். அதுக்கு என்ன இவ்வளவு? என்ன என்ன லவ்? எல்லாம் லவ். ஒண்ணுக்கு ரெண்டு லவ். இது உங்களுக்கு, இது இந்த அக்காவுக்கு. ஆ ரெண்டு உங்களுக்கு தான்.
போடின்னு சொன்னதும் இல்ல, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்ல.
என்னது? சும்மா.
போடின்னு சொன்னதும் இல்ல, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்ல. ஆசையோடு பேசிடுவார், ஆசையோடு பேசிடுவார், அழகின்னு கூப்பிடுவார்.
ஆ
போடின்னு என்ன போடின்னு வெளிய போடின்னு சொன்னதும் இல்ல, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்ல.
என்ன சொன்னீங்க?
போடி
ஆ அப்புறம் எப்படி உங்களை வீட்டுல கூப்பிடுவாரு?
செல்லம்
சும்மா தானே சொல்றீங்க? சத்தியமா? எப்படி எப்படி?
செல்லம் அப்படி
நாங்க நம்ப மாட்டோமே.
செல்லம் நங்கூர மாதிரி அதை சொல்லுமா எல்லாத்தையும்.
எதிரணிக்கு என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன?
சரியா கேட்கல, மறுபடியும் சொல்லுங்க.
எதிரணிக்கு போனதுனால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன?
சரி.
பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, போட்டி போட போனதென்ன?
ஐயோ எமையம்மா
இருமா, அட இருமா இருமா, பெருமையா பாடுறேன்னு சொல்லி இவ்வளவு நேரம் நல்லா தானே பாடிக்கிட்டு இருந்த, எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்த.
ஆமா
இல்ல அப்புறம் எதுக்கு முடிக்க போகும்போது ஏதோ எதிரணிக்கு போனேன், உன்னைய மறந்துட்டேன் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கிய.
ஆமா, என்ன என்ன ஆ பேசியிருக்கீங்க, ஆ பழகிருக்கீங்க.
என்னைய பாடுறா செல்லம், என்னைய பாரு, நான் உன்னைய மறந்துட்டு நான் வேற யாருக்கிட்டையாச்சும் பேசியிருக்கிறேன்னா, யாருக்கிட்டையாச்சும் பழகிருக்கிறேன் நானா?
ஆமா, இந்த பச்சை துண்டானே சொல்லிட்டார்ல பேரோட,
இங்க பாரு, என்னைய பார்த்து சொல்லு. உன்னை எது நீ என்னைய பத்தி இங்க யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாரு.
கேட்டு பார்க்கவா?
யார்? ஆமா,
அதுதான் சந்திச்சிருச்சு கிடக்கே.
யார சொல்றாங்க? யார யாரா யாரா?
பிரியங்காவ பார்த்ததுனால அதேதான் என் மேல பிரியம் மறந்து போனது என்ன?
ஏங்க அது ஏங்க அது சும்மா விள ஐயோ அது வந்து பங்காளி, அது நான் விளையாட்டுக்கு தான். ஐயோ அட கடவுளே, நான் விளையாட்டுக்கு தாங்க, நான் விளையாட்டு.
பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, போட்டி போட போனது என்ன?
என்ன என்னது என்னம்மா என்னம்மா அது?
தன்ன நானே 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 நானே
ஏய்
போட்டு அண்ணி அண்ணி
தன்ன நானே நானே நானே
ஐயோ எம்மா கேட்கிறேன் இருங்க.
தன்னானே நான் நானே தன்னானே
அப்படிதான் போடுங்க. அவன அவனெல்லாம் நாலு ஓடு போட்டாதான் ரத்தம் வருதுங்க.
தன்னானே நானே நானே தன்னானே நானே நானே.
ஏய்
வீட்டுக்கு போய்
ஐயோ அண்ணே வேணானே, அண்ணே வேணானே, இல்ல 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 பரவாயில்ல. ஐயோ கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ். இல்ல வேண்டாம், எதுவா இருந்தாலும் பேசி. அம்மா ஐயோ
நான் லைவ் போயிட்டு இருக்கேன். வேண்டாம் என்ன
அண்ணே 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 பொறுமை பொட்டுக்கடலை விட பெருசுனே.
எப்ப நீங்க ரெண்டு பேரும் விடுங்க, அவர் எப்படி அடிக்கிறாருன்னு பாக்குறேன்.
எது எது ஏய் என்னப்பா விட்டுட்டியா?
ஆ சரி சரி ஓகே
இருப்பா இருயா.
ஊர்ல பாதி சண்டை பெருசாகிறதே இந்த மறிக்கிற ஆளுனாலதான், இல்லைன்னா அது சாதாரணமா தான் இருக்கும்.
எது? ஏய்
ரெண்டு பேரும் பிச்சு போடுவேன், ரெண்டு பேரும் விடுங்க.
இந்த பாரு, என்ன பாருமா,
நீங்களே பாத்துக்கோங்க. திட்டுறாரு.
ம்
இங்க பாரு, நான் வரும்போதே சொல்லி தான் கூட்டி வந்தேன்.
என்ன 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 ம் ம்
ஆறு ஏழு வருஷம் ஆயிருச்சு, இந்நேரம் அந்த விஷயத்தை எல்லாருமே மறந்துருப்பாங்க.
மறக்கலையே மறக்கலையே.
எது நீ தான் இப்போ திரும்பவும் ஞாபகப்படுத்துறது அவங்களுக்கு, இப்போ ஞாபகப்படுத்துறே நீ தான்.
ஆமா ஆமா, அது கரெக்ட்.
ஆமா, நான் அவ்வளவு தூரம் சொல்லி கூட்டி வந்தும் இவ்வளவு பேர் முன்னாடி என்னை நிக்க வச்சு எல்லா விஷயத்தையும் என்ன ஒரு நெஞ்சழுத்தம் சகல என் அட்டிய பார்த்தது இல்லையா?
நிக்க வச்சு அதானே. சொல்லுங்க சகல. இல்லையே, அப்படியே போறாரு இன்னைக்கு.
இன்னைக்கு இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு இன்னைக்கு பாரு.
ஏய் ஏய், இருப்பா இருப்பா தம்பி தம்பி, அது உண்மைதான்.
ம்
அப்படியா?
ஆமா, பார்க்க தானே அப்படி சைலண்டா இருக்காரு, சிரிச்சுட்டே இருப்பாரு.
பாத்தீங்களா? ஆ ம் ஐயோ என்னக்கா நீ?
கோவம் வந்தா டப்புன்னு அடிச்சிருவாரு. ஆமா ஆமா, அந்த அங்கெல்லாம் ஒருத்தர் வாங்க நடி வீட்டுல போய் இன்னைக்கு
ஆ இன்னைக்கு இருக்க
ம்
செம்மாட்டி வாங்க போறடி அப்படியே அப்படியே ஒரே குதூகலம் ஆயிட்டாரு.
ஆயிட்டாரு.
ம் ஆமா.
அடினா இடி மாதிரி இருக்கும். நீங்க சந்தோஷப்படுறது கரெக்ட்.
ஆ.
அதுலயும் போர்வெல்லாம் ஊற வச்சா இப்படி எடுத்துருவாரு, எடுத்து அடிப்பாரு பாருங்க,
ஏய் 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 நான்
சூப்பரா அடிப்பாருப்பா.
ஆமா, ஐயோ வெளுத்து விடுங்க வெளுத்து விடுங்க.
அலை பொண்டாட்டி அடிப்பங்கிற போர்வை போடா போடா போர்வை கொண்டாந்து
என்னங்க ஆளாளுக்கு அடிக்கிறீங்க?
கிடக்குறான் அக்கா, அவன் கிடக்குறான், அடி வாங்கிட்டு தான் கிடப்பான். அண்ணன் எவ்வளவு தைரியமான ஆள் தெரியுமா?
ஏன்?
நீங்க பாடிட்டு இருக்கும்போது சொன்னாரு, இன்னைக்கு வீட்டை கதவை அடைச்சிட்டு இன்னைக்கு வெளுவன்னு வெளுக்கிற வீட்டு பக்கம் எவனும் வந்துடாதீங்கன்னு சொன்னாரு அக்கா.
ஏன்னா துவைக்கிறதுக்கு முன்னாடி கதவை சாத்திட்டு தான் துவைப்பாரு, பக்கத்து வீட்டுக்காரன் எட்டி பார்த்துருவாங்க.
ஏன்? ஐயோ அண்ணா சாரிண்ணா,
எதை சொன்னாலும்
போடுங்க
ப்ளீஸ்.
போட்டது.
சரி ஓகேங்க, thanks தேங்க்ஸுங்க. ஓகே, நீங்க நீங்க தான் பாட சொன்னீங்க, உங்களை பத்தி நல்லபடியாக நாலு விதமா.
போமா போமா போமா.
தேங்க்ஸ்க்கா, எல்லாருக்கும் நன்றி. அண்ணே பச்சை துண்டனே thank you thank you, எல்லாருக்கும் நன்றி. ஆனந்த் ஸ்டீஃபன், நீங்க எழுதி கொடுத்த மாதிரியே பாடிட்டேன்.
அக்கா ஐயோ அண்ணா அப்பா அப்பா அக்கா
அவர் எது கொடுத்தாலும் வாங்கிக்க.
அண்ணே, நான்லாம் பள்ளிக்கூடத்துக்கே போகலண்ணே.
அப்பா அப்பா
ஓ அதானே பார்த்து எப்படி அதெல்லாம் தெரியும்னு தொலைச்சிருவேன். ஓகே இருக்கட்டும். இதனால போனது நம்ம மானம்.
அதான் அப்பா மறந்துட்டாருப்பா.
எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா?
ஆமாங்கண்ணே, வருத்தப்படாதீங்கண்ணா.
சகல சகல வருத்தப்படுறீங்களா?
அண்ணா ஏன்னா வருத்தப்படுறீங்க?
எங்க வந்திருக்கான்?
ஆ நம்ம எல்லாம் யாரு யார் யாரு?
செவலூருக்கு வந்திருக்கான். என்னையா இவங்களா யார் தெரியுமா? வருத்தப்படாத
வாலிபர் சங்க. சவுண்ட் போடு மகளே, சவுண்ட்.
ஆகா, ஓ இவ்வளவு பேர் இருக்கம்மா.
ம் இவ்வளவு பேர் இருக்கா, வருத்தப்படாதீங்க.
ஆமா,
அதெல்லாம் இறக்கி விட்டுருவோம், இறக்கி விட்டுருவோம்.
ஓகே, அப்ப நம்ம சங்க பாட்டை இறக்கி விட்டுருவோமா? இறக்கி விட்டுலாமா?
இறக்குவோம் இறக்குவோம்.
ம்
சிறப்பு. ஓகே, எல்லாருமா சேர்ந்து ஜாலி பண்றோம்.
ஜாலி பண்றது இருக்கட்டும்.
ஓகே. ஆ
இதை நீங்க விஜய் டிவில இந்த பாட்டை பாடும்போது சிவகார்த்திகேயனே வந்திருந்தாரு.
ஆமா. ம் ம் ம்
அப்படியே அந்த அண்ணன் அப்படியே அந்த கண்ணாடியெல்லாம் போட்டு உங்க கூட சேர்ந்துலாம் அப்படியே ஆடினாரு.
ஓ அன்னைக்கு ஆமா.
ஏ நல்லா இருந்துச்சு.
ஆமா, அதை இங்க ஒரு தடவை பண்ணுவோம். டான்சஸ் எல்லாம் வச்சிருக்கோம்ல, போய் அந்த கண்ணாடி போட்டு வாங்க போங்க.
ஏய் ஏய், இன்னைக்கு கண்ணாடியை மறந்துட்டு வந்தேப்பா.
சடக்குன்னு போட்டு படக்குன்னு வாங்க போங்க.
ஆனா நீங்க இப்ப பாட்டு
என்ன சகல நீ சகல
அங்க பாருங்க.
எடுத்து வந்தியா? ஆகா சூப்பரா.
நீங்க இன்னைக்கு மறந்துட்டீங்க, நான் தாங்க மறக்காம எடுத்தேன்.
ஆமாம்மா. ஓ சூப்பரு.
அக்கா, இது என்னதுங்க அது?
இது பணிவுப்பா.
அம்மா
ஏம்மா அந்த அந்த கண்ணாடியை மாட்டி விட்டீங்கன்னா பாட்டை பாடிடுவேன்.
ஆ அப்படியா?
ஆமா.
எல்லாரும் முன்னாடியும் மாட்டு கூச்சமா இருக்கு, நான் கொடுக்குறேன், வாங்கிக்கிறீங்களா?
ம், அதே செய்யுமா. அப்படி கூடமா அங்கிட்ட இங்கிட்ட கொடுங்கிற நீ அங்கிட்ட சுத்தி. ஏய் என்ன விளையாண்டுக்கிட்டு இருக்க நீ.
Thank you thank you ladies and gentleman.
ஏய் டேய் தம்பி போடா.
ஹலோ ஹலோ, இருமா இருமா, பாட்டு பாட போறேன் நான் தானே.
Five thousand
அதானே
பாடுங்க.
ஏப்பா நான் இந்த கண்ணாடி சொல்லுங்கப்பா,
அப்படின்னா மாசா இருக்கும், கெத்தா இருக்குண்ணே. என்ன நீங்க?
ஆ ஸ்ட்ரைட்டா இருக்கா?
சொல்லுங்க ஐயா.
எதுவுமே சொல்லலைனாலும் கொடுத்துட்றேன். இது போட்டதுல இருந்து ஆளே தெரிய மாட்டேங்குது.
ஆ ஏது இந்த கதையெல்லாம் வேண்டாம்.
இப்ப பாருங்க அண்ணனோட மாச.
இப்ப
ஆகா, புதுக்கோட்டையின் சிங்கம் எங்களது சேவல் கொஞ்சம் போதும் போதும் போயிரும் போயிரும் போயிரும்.
எப்படி இருக்கு? சரி போதுப்பா, நம்ம பாட்டுக்கு போயிடலாம், மறைக்கிறாங்க. ஆ ஓகே, ஆரம்பிச்சிடலாமா?
ஆ
காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் எனது அருமை விவசாய பெருங்குடி மக்களே, வீட்டுல படிக்கிறேன்னு போய் சொல்லுவதற்கும் சிறுசுங்களே, எப்ப வேணாலும் படும் போல இருக்கும் பெருசுங்களே, இளைஞர்களை கவர்வதற்கென்று கலர் கலர் பவுடர் பூசி கொண்டு வந்திருக்கும் இளைஞர்களே,
காடே சென்றேன் வேடை திறம்பேன் மகளை சசங்களை பரிசங்களை கலே கலே கலந்துரும்.
மற்றும் மீசைக்கார அது பாரு.
ம் ம். ஆமா ஆமா.
உங்களை எல்லாம் அன்போடு வருக வருக வரவேற்பதை வருத்தப்படாத வாலிபர் சங்கம் செவலூர் என்பதனை அன்போடும் ஆணவத்தோடு நினைவுபடுத்தி, சில்லாவ திண்டுக்கல்லு சின்னால பட்டி பக்கம் சொல்லு, நம்ம செலுக்குவார் பட்டி சிங்கம் செம்பு கலக்காத தங்கம் அது வச்சிருப்பதோ வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
ஆணவத்தோடும்.
அன்னை அன்புக்கு அன்னதரசா, அறிவுக்கு அப்துல் கலாம், அடக்கத்தில் நெல்சன் மண்டேலா.
ஆமா. ஓஹோ.
நம்ம போஸ் பாண்டி அண்ணன் கொடுத்த ஐநூறு அஞ்சு லட்சமா நினைச்சுக்கிட்டு நம்ம அள்ளி நகரத்து அடிய கொஞ்சம் அடிச்சுத்தான் காட்டுவம்மா.
Five hundred five lakhs.
ஊரே காக்க உண்டான சங்கம்.
அடிய காந்தா,
இவங்க வருத்தப்படாத வாலிப சங்கம்.
இனிமே எல்லாம் அப்படித்தான். கைதட்டி கைதட்டி கைதட்ட மறந்து ரசித்த உங்கள் அத்துணை அத்துணை அன்புள்ளங்களுக்கும்.